ரத்தின சபை என்றும் ரத்தின அம்பலம், மணிமன்றம் என்ற பெயர்களும் இதற்கு இருக்கிறது. இங்குள்ள இறைவன் 8 கரங்களுடன் வலது காலை தரையில் ஊன்றி இடது காலால் காதணியை மாட்டும் தோரணையில் காட்சியளிக்கிறார். இப்போ காரைக்கால் அம்மையார் தன் தலையால் நடந்து சென்று இங்குள்ள நடராஜருடன் திருவடியில் அமர்ந்து தினமும் திருநடனத்தை காணும் பேறு பெற்றார் அப்படிங்கிறது. இங்கு இறைவன் ஆடும் நடனம் ஊர்த்துவ தாண்டவம் என்று போற்றப்படுகிறது. அடுத்து தாமிர சபை. இது திருநெல்வேலியில் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான திருத்தலங்களில் ஒன்றாக அந்த காந்திமதி உடனாய நெல்லையப்பர் திருக்கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நடராஜர் தனி சந்நிதியில் வீற்றிருக்கும் இடத்திற்கு தாமிர சபை என்று பெயர். இதை தாமிர அம்பலம் என்றும் தாமிர மன்றம் என்ற பெயர்களும் இதற்கு இருக்கின்றன. இந்த சபையில் இறைவன் தனது இடது காலை ஊன்றி வலது காலை தூக்கி திருநடனம் புரிகிறார். இந்த நடனத்துக்கு தான் திருத்தாண்டவம் என்றும் பெயர் இடுகிறாங்க. அடுத்ததாக சித்திர சபை. இந்த தென்காசி மாவட்டம் திருக்குற்றாலத்தில் அமைந்திருக்கிறது. குற்றாலநாதர் திருக்கோவில் இந்த அகத்திய முனிவர் வழிபாடு செய்த திருத்தலம் என்று பெருமைக்குரியது. சிவபெருமான் நடனம் புரிந்த இடம் சித்திர சபை என்று வணங்கப்படுகிறது. இங்கு யமனை காலால் எட்டி உதைத்த ஈசன் தன் மனைவி பார்வதியுடன் மார்க்கண்டேயருக்கு அருளியபடி சித்திர வடிவில் காட்சியளிக்கிறார். இங்கு இறைவன் ஆடிய நடனத்திற்கு திரிபுர தாண்டவம் என்று பெயர். இந்த தாண்டவத்தை, திரிபுர தாண்டவத்தை கண்டு களித்த பிரம்மதேவன் தானே இறைவனின் திருநடனத்தை ஓவிய வடிவில் வடித்ததாக கருதப்படுகிறது, நம்பப்படுகிறது. இந்த இடம்தான் சித்திர சபை. இதனை சித்திரை அம்பலம், சித்திர மன்றம் என்றும் அழைக்கிறாங்க. ஸோ இவ்வாறாக நடராஜனுடைய ஐம்பெரும் சபைகளிலும் 5 விதமாக அவர் காட்சியளித்து 5 விதமாக நடனம் ஆடுவதை நாம் காண முடியும். அங்குள்ள ஒவ்வொரு கோவிலிலும் அது பிரசித்தி பெற்றதாக இருக்கிறது. இந்த 5 சபைகளும் சிதம்பரம், மதுரை, திருவாலங்காடு, திருநெல்வேலி, குற்றாலம் ஆகிய 5 இடங்களில் தமிழகத்தில் வியாபித்து இருப்பதை நாம் பார்க்க முடியும். இந்த நடராஜருடைய ஐம்பெரும் சபைகள் மீண்டும் ஒரு முறை குறிப்பிடுகிறேன். பொற்சபை, வெள்ளி சபை, ரத்தின சபை, தாமிர சபை, சித்திர சபை என்று 5 வகையாக பெயரிடப்பட்டிருக்கிறது. இது நமக்கு நடராஜர் பற்றிய கூடுதல் தகவலை தருகிறது. நன்றி.